அன்பிற்கினியவர்களே, பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். வெள்ளிக்கிழமையாகிய இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற திருதூதர் நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு நாம் கேட்டறிவோம்.
இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாய் கருதப்பட்டதால் மகிழ்ச்சியோடு வெளியே சென்றார்கள். திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அந்நாட்களில் கமாலியேல் என்னும் பெயருடைய பரிசேயர் ஒருவர் தலைமைச் சங்கத்தில் எழுந்து நின்றார். இவர் மக்கள் அனைவராலும் மதிக்கப்பட்ட திருச்சட்ட ஆசிரியர். திருத்தூதரை சிறிது நேரம் வெளியே போகும்படி ஆணையிட்டு அவர் சங்கத்தாரை நோக்கி கூறியது: இஸ்ரேல் மக்களே, இந்த மனிதர்களுக்கு நீங்கள் செய்ய எண்ணியுள்ளதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். சிறிது காலத்திற்கு முன்பு தெயூதா என்பவன் தோன்றி தான் பெரியவன் என்று கூறிக்கொண்டு ஏறத்தாழ நானூறு பேரை தன்னுடன் சேர்த்து கொண்டான். ஆனால் அவன் கொல்லப்பட்டான். அவனை பின்பற்றிய அனைவரும் சிதறிப் போகவே அந்த இயக்கம் ஒன்றுமில்லாமல் போயிற்று. இவற்றுக்கு பின்பு மக்கள் தொகை கணக்கிடப்பட்ட நாட்களில் கலிலேயனான யூதா என்பவன் தோன்றி தன்னோடு சேர்ந்து கிளர்ச்சி செய்யும்படி மக்களை தூண்டினான். அவனும் அழிந்தான். அவனை பின்பற்றிய மக்கள் அனைவரும் சிதறிப் போயினர். ஆகவே இப்போது நீங்கள் இம்மனிதர்களை விட்டுவிடுங்கள் என நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இவர்கள் காரியத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். இவர்கள் திட்டமும் செயலும் மனிதரிடத்திலிருந்து வந்தவை என்றால் அவை ஒளிந்தே போகும். அவை கடவுளை சார்ந்தவை என்றால் நீங்கள் அவற்றை ஒழிக்க முடியாது. நீங்கள் கடவுளோடு போரிடுபவர்களாகவும் ஆவீர்கள். அவர் கூறியதை சங்கத்தார் ஏற்றுக்கொண்டனர். பின்பு அவர்கள் திருத்தூதர்களை அழைத்து அவர்களை நைய புடைத்து இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு விடுதலை செய்தனர். இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமைச் சங்கத்தை விட்டு வெளியே சென்றார்கள். அவர்கள் நாள்தோறும் கோவிலிலும் வீடுகளிலும் தொடர்ந்து கற்பித்து இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவித்து வந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்தி ஏழு. ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும்.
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 ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்?
ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு ஆறு முதல் பதினைந்து வாக்குகள். அக்காலத்தில் இயேசு கலிலேயா கடலை கடந்து மறுகரைக்கு சென்றார். அதற்கு திபேரியா கடல் என்றும் பெயர் உண்டு. உடல் நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அருமடையாளங்களைக் கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையிலே நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்புவிடம் கேட்டார். தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கின்றான், அவனிடம் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாய் இருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம். இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்ட பின் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பனிரெண்டு கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அருமடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்குச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாட்களிலே திருதூதர் பணியிலிருந்து முதலாவது வாசகமும் யோவானினுடைய நற்செய்தி பகுதியிலிருந்து நற்செய்தி வாசகமும் நமக்கு இந்த பாஸ்கா காலத்திலே கொடுக்கப்படுகின்றது. இன்றைக்கு யோவானினுடைய நற்செய்தியினுடைய ஆறாவது அத்தியாயம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த ஆறாவது அத்தியாயத்தை யோவான் மிக அழகாக தொகுத்து நமக்கு தருகின்றார். தொடக்கத்தை நாம் பார்க்கின்றோம். அப்பத்தை பலுகச் செய்த அந்த நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு அதனைத் தொடர்ந்து மிக அழகாக நானே உணவு என்கின்ற இந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வை அவர் முன்னிறுத்தி அது குறித்து ஆண்டவர் பேசிய பல பேச்சுக்களை, பல காரியங்களை இந்த அத்தியாயத்திலே தொகுத்து தருகின்றார். நாம் ஒவ்வொருவருமே அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்ற ஒரு உண்மை என்ன என்று சொன்னால், விண்ணகத்திலிருந்து வந்த உணவு நானே என்று ஆண்டவர் கூறுகின்றார். அந்த விண்ணகத்திலிருந்து வந்த உணவை மண்ணகத்திலே வாழ்வோர் நாம் யாவரும் பெற்றுக்கொள்கின்ற பொழுது நாம் வாழ்வை பெறுகின்றோம் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் உலகு வாழ்வதற்காகவே அவர் தன்னை வழங்கினார் என்று அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உலகு வாழ்வதற்காக தன்னை கொடுத்த அந்த நல்ல மேலான இறைவனது திரு உணவை ஆர்வத்தோடு, முறையான முன் தயாரிப்போடு, நல்ல ஆயத்த மனநிலையோடு நாம் பெற்றுக்கொள்வோமேயானால், அன்றைக்கு மன்னாவை உண்டவர்கள் மரித்து போனார்கள், ஆனால் இன்றைக்கு என்னை உண்பவன் வாழ்வான் என்று கூறுகின்ற அந்த வாக்கு நம்முடைய வாழ்விலும் மிகவே சிறப்புற நிறைவு பெறும் என்பதுதான் உண்மையும் கூட. எனவே இந்த நல்ல அருமையான நாளினிலே திருப்பலியிலே பங்கெடுத்து திருவிருந்திலே பங்கேற்று நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவரை மிக ஆயத்தமான மனநிலையோடு, நல்ல தயாரித்த உள்ளத்தோடு நாம் பெற்றுக்கொள்ள விளைகின்ற பொழுது நமது வாழ்வு சிறப்பு பெறும் என்பதுதான் உண்மையும் கூட. அன்பிற்கினியவர்களே, அன்றைக்கு திருதூதர்கள் தாங்கள் அவமதிப்புக்கு உள்ளானது குறித்து மகிழ்வு கண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதியையே இன்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரை குறித்து போதித்த அந்த போதனையின் நிமித்தமாக இவர்கள் அவமானத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள், அவமதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். எனவே அவர்கள் மகிழ்ச்சி பொங்க அதனை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை மிக அழகாக இங்கு குறிப்பிட்டு கூறுவதை நாம் பார்க்கின்றோம். நல்ல அற்புதமான மேலான கடவுளினுடைய விழுமிய வாழ்வுக்கு நாம் அவமதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றோம் என்று சொன்னால் அது குறித்து நாம் மகிழ்வு காண்பதுவே சிறப்பு மிக்கது என்பதனை திருதூதர்களது வாழ்வின் வழியாக நாம் கற்றறிய முற்படுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய நாமத்தை நாம் போற்றுவோம். அவருக்கே என்றென்றும் சாட்சிகளாய் நாம் வாழ்ந்திட முன்வருவோம். இறையருள் பெறுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். ஆமென்.